எல்லாருக்குமே திரும்பி திரும்பி சொல்றேன், வெஹிக்கிள் செக்ல இந்த மாதிரி அலிகேஷன்ஸ் இதுக்காக traffic வரவங்க இருந்தீங்கன்னா traffic விட்டு போயிடுங்க. ஒரு ஒரு முயற்சி நாங்க பண்ணி ஒரு படி மேல போயாச்சுன்னா நாலு படி கீழே இருக்கிறீங்க, அது நல்லா இல்லை. அலிகேஷன் அவர் ஞாபகம் வச்சுக்கலாம். சஸ்பெண்ட் ஆயிடுவாங்க, டிஸ்மிஸ் ஆயிடுவாங்க. Any allegations of corruption during vehicle check I not tolerate. எல்லாருக்குமே திரும்பி திரும்பி சொல்றேன், வெஹிக்கிள் செக்ல இந்த மாதிரி அலிகேஷன்ஸ் இதுக்காக traffic வரவங்க இருந்தீங்கன்னா traffic விட்டு போயிடுங்க. உங்க ஒருத்தரால வந்து மொத்த traffic கெட்ட பேர் வாங்கி கொடுக்காது. ரொம்ப அசிங்கமா இருக்கு. சில நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அசிங்கமா இருக்கு. ஒரு ஒரு traffic போலீஸோடைய மரியாதையை கூட்டணும் அப்படிங்கிறதுக்காக என்னென்னவோ பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஒரு முயற்சி நாங்க பண்ணி ஒரு படி மேல போயாச்சுன்னா நாலு படி கீழே இருக்கிறீங்க, அது நல்லா இல்லை. This is a final warning for everyone. அதே போல ஏசிஸ், டிசிஸ், ஆர்ஐ அதை கண்ட்ரோல் பண்ணோம். ஏதோ ஒரு லிமிட்ல அந்த ஆர்ஐயால டிசிப்ளின் கண்ட்ரோல் பண்ண முடியும்னா he will also be department action வந்து அவர் மேலேயுமே இனிஷியேட் பண்றோம். ஞாபகம் வச்சுக்கோங்க. Mike 32, go to North channel and tell this very clearly to everyone. Mike 34, நீங்க எனக்கு என்கொயர் பண்ணி இன்னைக்கு நைட்டுக்கு எனக்கு அதுக்கு என்னங்கிறது வேணும். You will personally go there, you will enquire, you will give a report. Mike 6, Mike 34. Receive பண்ணா சார், அவ பர்சனலாக ரிப்போர்ட் கொடுத்துருவா sir. Over. Control Roger. Allegation அவர் ஞாபகம் வச்சுக்கலாம். சஸ்பெண்ட் ஆயிடுவாங்க, டிஸ்மிஸ் ஆயிடுவாங்க. Any allegations of corruption during vehicle check I not tolerate. எல்லாருக்குமே திரும்பி திரும்பி சொல்றேன், வெஹிக்கிள் செக்ல இந்த மாதிரி அலிகேஷன்ஸ் இதுக்காக traffic வரவங்க இருந்தீங்கன்னா traffic விட்டு போயிடுங்க. உங்க ஒருத்தரால வந்து மொத்த traffic கெட்ட பேர் வாங்கி கொடுக்காது. ரொம்ப அசிங்கமா இருக்கு. சில நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அசிங்கமா இருக்கு. ஒரு ஒரு traffic போலீஸோடைய மரியாதையை கூட்டணும் அப்படிங்கிறதுக்காக என்னென்னவோ பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஒரு முயற்சி நாம பண்ணி ஒரு படி மேல போயாச்சுன்னா நாலு படி கீழே இருக்கிறீங்க, அது நல்லா இல்லை. This is a final warning for everyone. அதே போல ஏசிஸ், டிசிஸ், ஆர்ஐ அதை கண்ட்ரோல் பண்ணும். ஏதோ ஒரு லிமிட்ல இந்த அந்த ஆர்ஐயால டிசிப்ளின் கண்ட்ரோல் பண்ண முடியும்னா he will also be department action வந்து அவர் மேலேயுமே இனிஷியேட் பண்றோம். ஞாபகம் வச்சுக்கோங்க. Mike 32, go to North channel and tell this very clearly to everyone. Mike 34, நீங்க இப்ப எனக்கு என்கொயர் பண்ணி இன்னைக்கு நைட்டுக்கு எனக்கு அதுக்கு என்னங்கிறது வேணும். You will personally go there, you will enquire, you will give a report. Mike 6, Mike 34. Receive பண்ண சார், அவ பர்சனலாக ரிப்போர்ட் கொடுத்துருவேன் சார். ஓவர். Control Roger.